ஹாய் காய்ஸ், இது நம்மளுடைய Bts Tamil army.
Okay friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக பிடிஎஸ்லேருந்து என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஃபுட். எஸ், பசிக்குதுல்ல, சாப்பிட போலாமா? ஜங்குக், நீ உன் ஃபுட்டை என்ஜாய் பண்ணுறியா? ம், இந்த ஃபுட்டு சூடாக இருக்கா? ம். நம்ஜுனா, நீ உன் ஃபுட்டை என்ஜாய் பண்ணுறியா? நம்ஜூன் ஆ பேசவே இல்லை. இந்த ஏஷியன்ஸ் எல்லாரும் ஒரே மாதிரி தான், ஃபுட்டு அப்படியே வாய்க்கிட்ட வச்சுன்னு சாப்பிடுவாங்கல்ல, ம், அப்படியே டப்பாக்குள்ளேயே போய்டுற மாதிரி. பட் இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது, நம்ம ஃபுட்டை யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டாம். எஸ். ஜிமினா, ஓ அமைதியாக அப்படியே நேச்சரை என்ஜாய் பண்ணிக்கிட்டே சாப்பிட்றது. வா, இந்த வியூ நல்லா இருக்கு. எத்தனை பேருக்கு இது மாதிரி நேச்சரோட சாப்பிட்ணுன்னு தோணுது? இதுக்கு நான் பேர் வைப்பேன் நேச் ஃபுட். Yes, nice. இது டேஸ்ட்டாக இருக்கா? இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? உனக்கு ஒரு பைட் வேணுமா? இது நல்லா இருக்கா? ஓ, வீடு ஃபேஸை பாருங்க. எஸ், அப்போனா ஃபுட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். எஸ், ஃபுட் நல்லா இருக்கு. Cone ice cream. ஆ, குழந்தை போலயே சாப்பிட்டாச்சு, நோஸ்லேயும் முட்டிக்கிட்டாச்சு. ஜிமினா, இது என்ன? சாக்லேட். ஓ, என்னோட எல்லா ஃபோட்டோவையும் இப்படியே எடுத்தீங்களா? ஓகே, சாக்லேட் முச்சி க்யூட்டாக தான் இருக்கும். ஓ, சாப்பாடோட வைபே ஹாப்பி தான். Wow, happy happy happy. டின்னரில் மங்குக்கு சூப், அதாவது பெரிய நீளமான நூடுல்ஸ். நூடுல்ஸ். ஜேகேவோட ஃபேஸை பாருங்க. வாவ், சாப்பாடை எப்படி சாப்பிட்றாரு பாருங்க. எஸ், ட்ரஸ்ட் மீ, மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க. ஒவ்வொரு பைட்டையும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ணும். வாவ், டேஸ்டே தனியாக இருக்கும். ம், எம்மி எம்மி. ஹோபி, ஹோபிக்கு பிரெட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எஸ், ஏதாவது ஒரு பிளேட்டில் பிரெட்டோட ஒரு பர்சனை நம்ம குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஹோபி தான். எஸ், ஹோபிக்கு தான் பிரெட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது யாரோட கை? ஓ, ஜிமினா, கியூட்டி ஜிமினா. வி, நான் என்ன, நான் என் ரைட் சைடு பல்ல பிடுங்கிட்டேன். ஓகே, அப்போ நான் வியால் ரைட் சைடில் சாப்பிட முடியாது. ஜங்குக் சொன்னால் இது ரொம்ப வலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை நம்பினேன். பட் இது ரொம்ப வலிக்குது. உண்மையாக சொல்லவா, இதை நான் கான்செர்ட் முடிகிற வரைக்கும் தாங்கிட்டு இருக்க தான் வேணும். ஹோ, ஐயோ பாவம். இது ஸ்லைஸ் பிரெட். ஆ, நல்லா இருக்கா? என்னை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ரொம்ப வித்தியாசமாக ஒரு கையில் மிரர் வச்சுக்கிட்டு ஒரு கையில் சாப்பிட்றான் அப்படின்னு நினைப்பாங்க. நோ ஹோபியும், நாங்கள் அப்படி இல்லை. இங்கே யாராவது அப்படி நினைக்கிறீங்களா? நோ. ஜேகே, ஜேகே ஃபுட்டோட டேஸ்ட்டையே மாற்றிடுவார். எஸ், அவர் அது ஒரிஜினல் டேஸ்ட்டையே மாற்றிடுவார். அவர் சொல்வார், இதை அதில் போடணும், இதை இதை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனி ரெசிபியே ரெடி பண்ணிடுவார். அதனால அதோட ஒரிஜினல் டேஸ்ட்டே மாறிடும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது சொல்வார், இதுக்கு பதிலாக இதை போடுங்க, இதுக்கு பதிலாக இதை போடுங்க, நான் இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வித்தியாசமாக மிக்ஸ் பண்ணுவார்.
பட் அவர் சொல்கிற பேர்லாம் நமக்கு புரியவே புரியாது. இருந்தாலும் அவர் சொல்வார், இதெல்லாம் இதில் போடுங்க, இதெல்லாம் இதில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஜேகேக்கு ஃபுட்டோட டேஸ்ட்டே மாற்றி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்க ரொம்ப பிடிக்கும். ஜேகே ஒரு ஃபைவ் ஸ்டார் இல்லை செவன் ஸ்டார் ஹோட்டல் திறக்கலாம்னு நினைக்கிறேன். யா, பெஸ்ட் ஷெஃபாக இருப்பார். ஓ, அவங்க கூட இருக்க போகிறவங்க ரொம்ப lucky, I mean members lucky அப்படின்னு நான் சொல்ல வந்தேன். எஸ், பிரெட்ல போடுறதுக்காக பனானா, பட் இங்கே ஜிமின்ச்சி அதை சட்னி ஆக்கிட்டார். எஸ், பனானா சட்னி. ஓபியாங், நான் ஒரு பைட் எடுத்துக்கவா? ஒரே ஒரு பைட்டு தான். ஆ ஓபி, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, வி ஒன்றும் சொல்ல மாட்டாரு. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கா ஓபியாங்? ஆ ஜேகே ஜேகே ரிஹர்சலுக்கு முன்னாடி சாப்பிடுன்னு நினைக்கிறாரு. பட் மெம்பர்ஸ் அதை விட மாட்றாங்க. ஓ, ஸ்பூனை பிடிங்கியாச்சு. ஓ, இழுத்துக்கிட்டே போறாங்க. ஜேகே சொல்றாரு, ஒரு பைட், ஒரு பைட், ஒரு பைட். ஆ விடுங்களேன்ப்பா, ஒரு பைட்டால என்ன ஆயிட போகுது? ஆ எஸ், அவரு ஜேகே நம்மள மாதிரி தான். ஒரு பைட் ஒரு பைட்டுன்னு சொல்லி அப்படியே சாப்பிட உட்காந்துருவாரு. எஸ், ஃபுட்டுன்னா அப்படிதான். We rice உங்களுக்கு எனர்ஜியை தரும். நீங்கள் சாப்பிட்டாதான் ஒர்க் பண்ண முடியும். எஸ் வி, உண்மை அதுதான். ரைஸ் எனர்ஜி கொடுக்கும், ஃப்ரூட் எனர்ஜி கொடுக்கும், வெஜிடபிள் எனர்ஜி கொடுக்கும், சிக்கன் எனர்ஜி கொடுக்கும், அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் எனர்ஜி கொடுக்கும், மில்க் ஷேக் எனர்ஜி கொடுக்கும், சிக்கன் எனர்ஜி கொடுக்கும், சீஸ் எனர்ஜி கொடுக்கும், ஐ மீன் ஃபுட்டு எல்லாமே எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். எஸ், பசிக்குதுல்ல ஹோபி? இங்கே ரைஸ் கூட கொரியன் ரைஸ் மாதிரி இருக்குது. அதாவது இவங்கெல்லாம் வேறு நாட்டில் கொரியன் ஃபுட்டை சாப்பிட்றாங்க. இந்தியன் ஃபுட்டு கூட நல்லாயிருக்கும். ஜேஎம்டி ஓபி அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது. ஓ, ஜேஎம்டி ஜென்மைடாங், அதாவது டேஸ்டியான ஃபுட் ஜென்மைடாங். ஓ, வீக்கு பிடிக்கல, இது பிடிக்கலையா? ஆ, யார்ப்பா அங்கே கெஸ்ட்டுக்கு பிடிக்காத ஃபுட்லாம் வச்சுருக்கிறது? ஆ, ஓ, ஃபைனலி ஜேகேவை மெம்பர்ஸ் விட்டாச்சு. எஸ், ஜேகே இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு. யா, இதை பார்க்கும்போது புலாவ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குல்ல. ஓ my God, ரொம்ப பசிக்குதுல்ல. ம், உங்கள் டிக்ஷனரியில் டயட்னா என்ன? ஆ, ஜிமினா இந்த உலகத்திலேயே அதிகமாக டயட் இருக்கிற பர்சன். பட் இதை பார்த்தா அப்படி தோணாது. பட் ட்ரஸ்ட் மீ, இவர் தான் அதிகமாக டயட் இருக்காரு. வா, பட் நல்லா சாப்பிட்றாரு. ஓ, லேசோன் வி, வாயில தண்ணி வருதா? தருவாங்க தருவாங்க, தலை நான் பிடிங்கிக்கலாம். ஜிமினா யாரும் பார்க்கல, யாரும் பார்க்கல. ம், ஜிமினா யாருக்கும் தெரியாம ஃபுட்டை திருட்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு. பட் மெம்பர்ஸ் அங்கே எல்லாரும் கிளீனிங் ஒர்க்கை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஆ ஆ ஜிமினா பின்னாடி ஜேகே ஜேகே ஜேகே, இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல ஜிமினா? எஸ். ஆ முச்சி சொல்லுங்க, பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை சாப்பிட்றதுக்கும் இது செம்மையா டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட் அப்படின்னாலே ஹாப்பி ஹாப்பி தான். ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக பசிக்குதுல்ல? எஸ், ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டே ஒரு லைக் பண்ணுங்க, சாப்பிட்டுக்கிட்டே கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க. பாய்.